அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல ஏக இறைவனின் அடியார்களே, இந்த உலகத்தில் நாம் எல்லாம் மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் ஏராளமான படைப்பினங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் உயரிய படைப்பாக, சிறந்த படைப்பாக இறைவன் மனித குலத்தை தேர்வு செய்திருக்கின்றான். மனிதனை காட்டிலும் சக்தி வாய்ந்த, பலம் வாய்ந்த ஏராளமான படைப்பினங்கள் இருந்தும் கூட அல்லாஹ் தஆலா மனிதர்களை உயரிய படைப்பாக படைத்ததனுடைய மிக முக்கியமான காரணம், எந்த உயிரினங்களுக்கும் எந்த படைப்புகளுக்கும் வழங்கப்படாத ஒரு ஆற்றல் மனித படைப்புக்கு இறைவன் வழங்கியிருக்கின்றான். அதுதான் சிந்திக்கக்கூடிய இந்த பகுத்தறிவு. ஏனைய உயிரினங்களுக்கு கிடையாது. மனித குலத்திற்கு மட்டும் அல்லாஹ் தஆலா சிந்திக்கக்கூடிய அந்த தன்மையை இறைவன் கொடுத்திருக்கின்றான். அதனால தான் மனித படைப்பு சிறந்த படைப்பு. இப்போ இந்த சிந்திக்கக்கூடிய தன்மையை ஒருவன் இழக்க நேரிட்டால் அவனும் ஏனைய உயிரினங்கள் இருக்கிறதுல ஆடு மாடுகள், அந்த ஆடு மாடுகளை போன்றவன் என்று அர்த்தம். மனிதனுடைய சிந்திக்கக்கூடிய தன்மையை இழக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு அடிப்படை விஷயம் இந்த போதை வஸ்துகளை உட்கொள்வது. யார் போதை பொருட்களை பயன்படுத்துகின்றார்களோ அவர் சிந்திக்கக்கூடிய தன்மையை இழக்குவார். இழந்ததினுடைய விளைவு மற்ற உயிரினங்கள் ஆடு மாடுகள் எவ்வாறு இருக்குமோ அதே போன்று ஆகிவிடும். இந்த போதை வஸ்துகள் இன்னைக்கு சமுதாயத்தில் அனைத்து தரப்பு மக்களிடத்திலேயுமே பரவலாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. சின்ன பிள்ளையிலேயே பழக்க வழக்கங்களின் மூலம், நட்பு வட்டாரங்களின் மூலம், படங்கள், சினிமா படங்கள், அதனுடைய காட்சிகளை பார்ப்பதின் மூலம் இந்த போதை வஸ்துகளை உட்கொள்வதற்கு மனிதன் விரும்ப ஆரம்பிக்கின்றான். அப்படி விரும்பி முதல்ல இவன் சிகரெட்டை பற்ற வைக்க ஆரம்பிப்பான். போதை பழக்க வழக்கத்துக்கு எப்படி அடிமை ஆகுறான் அப்படின்னா, முதல்ல புகையிலை பிடிக்க ஆரம்பிப்பான். அது பிடிச்சி பார்ப்போமே, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு புகையிலையை இழுக்க ஆரம்பிக்கிறான். புகையிலையை இழுத்து இழுத்து மாதத்திற்கு ஒன்று அப்படின்னு வைத்திருந்தவன் அப்படியே 10 நாளைக்கு ஒன்றுன்னு ஆர்வம். 10 நாளைக்கு ஒரு தடவை இழுத்து புகையை விடலாம். போதை கேட்க ஆரம்பிக்கும், உடம்பு கேட்க ஆரம்பிக்கும். ஒன்று போதாது, மாசத்துக்கு இனி 2 வேணும் அப்படின்னு ஆரம்பிக்கும். 2 சிகரெட் அடிக்கும் பொழுது, புகையில இழுத்து விடும் பொழுது 2 பத்தாது உடம்புக்கு, இனி வாரத்துக்கு 1 சிகரெட் அடிப்போம் அப்படின்னு மாற ஆரம்பிப்பான். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா போதையை கேட்டு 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 ஒரு நாளைக்கு 1 அப்படியே மாறி போய் இந்த செயின் ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க. செயின் ஸ்மோக்கர்னா என்ன? ஒன்று இழுத்துட்டு அது அணைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அடுத்த ஒன்றை பத்த அரைக்க ஆரம்பிச்சிருவார். சில பேரை பார்க்கலாம், இந்த கிராமப்புற பகுதிகள் எல்லாம் உணவு உட்கொள்ளும் பொழுதோ அல்லது டீ சாப்பிடும் போதோ ஒரு கையில் சிகரெட் இருக்கும், ஒரு கையில் டீ இருக்கும். ஒரு கையில் டீயை மடக்குன்னு குடிச்சுப்பாரு, ஒரு கையில் புகை இழுத்து விடுவார். சில பேர் இந்த புரோட்டா சாப்பிடும் பொழுதும் இரவு உணவு சாப்பிடும் பொழுதும் ஒரு வாய் உணவு உட்கொள்வார், ஒரு வாய் புகை இழுத்து விடுவார். அது அவருக்கு ஒரு ஸ்டைல் மாதிரி, அது அவரால் விடவே முடியாது. இப்போ புகையிலைக்கு பண்படுத்தப்பட்ட அந்த உடல் அடுத்து இன்னும் பெரிய போதையை கேட்க ஆரம்பிக்கும். இன்னும் பெரிய போதைக்கு அவன் எதுக்கு அடுத்து போவான்? மதுவுக்கு போவான். புகையிலையிலிருந்து அடுத்து அவன் எதுக்கு மாறுவான்? இந்த போதை பத்தல, இன்னும் அதிகமான போதைகள் வேணும் அப்படின்னு சொல்லி மதுவுக்கு மாற ஆரம்பிப்பான். மதுவை குடிச்சு பார்ப்போம், இதனுடைய போதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மதுவுக்கு மாறுவான். மதுவுக்கு மாறி அதுல மூழ்கி தன்னுடைய சுய அறிவையும் தன்னுடைய கௌரவத்தையும் இழக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். யாரெல்லாம் இந்த மது பழக்கங்கள்ல போதை வஸ்துகள்ல அதை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்களோ தங்களுடைய சுய அறிவை இழந்து இன்னைக்கு சாலைகள்லாம் படுத்து கிடக்குறாங்களே. காலையில டிப்டாப்பா ட்ரெஸ் போட்டுட்டு வருவார், அழகான ஆடை அணிஞ்சுக்கிட்டு வெளியே வருவார். இவர் மதுபான கடைக்கு நுழைஞ்சிட்டு வருவார். நுழைஞ்சிட்டு வந்தா தள்ளாடிக்கிட்டு அசிங்கமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு நாய் கிடக்கும், நாயோட சேர்ந்து இவரும் கிடப்பார். சில பேர் சாக்கடையில் உளுந்து பிறண்டு மண்ணோடு மண்ணு பிறண்டு கிடப்பாங்க. எதனால? போதை இல்லாமல் இருக்கும் பொழுது கௌரவத்தோடு வாழ்ந்த அதே மனிதர் தான் போதையை உட்கொண்டதற்கு பிறகு அறிவை இழந்து போய் சுய நினைவை இழந்து போய் சாக்கடையிலையும் நாயை கட்டி பிடிச்சிக்கிட்டும் படுத்து கிடக்கக்கூடிய ஒரு கேவலமான நிலையை இந்த போதை வஸ்துக்கள் உண்டாக்கி விட்டது.
அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் போதை வஸ்துகளை கடுமையாக எதிர்க்கின்றது. எந்த மதமும் சொல்லாத அளவிற்கு இஸ்லாமிய மதம் மார்க்கம் கடுமையாக போதையை எதிர்க்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உங்களிடத்துல போதையை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவ்விரண்டிலேயும் மிகப்பெரிய இஸ்முன் கபீர், மிகப்பெரிய கேடு தான் இருக்குது, நன்மைகளை காட்டிலும் மிகப்பெரிய கேடுகள் தான் இருக்கின்றது என்று நபியை நீங்கள் சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? போதை பொருளை பயன்படுத்தாதீங்க, போதை பொருளை உட்கொள்ளாதீங்க என்று மார்க்கம் தெளிவான முறையில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மக்களுக்கு அழகான முறையில் எடுத்து சொல்லுது. இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு எது எதெல்லாம் கேடு தரக்கூடியதா இருக்குதோ, மனிதருக்கு எதெல்லாம் தீமை இழைக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அவை அத்துணை விஷயங்களையும் தடுக்கக்கூடியது இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கும். அதனால தான் இந்த போதை வஸ்துகளையும் இஸ்லாமிய மார்க்கம் தடுக்குது. போதையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடியதுதான் இந்த போதை வஸ்துக்கள். அரபியில ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னா, ஊர்ல ஒருத்தவர் நல்லவர் இருந்தாராம். ஆக சிறந்த ஒரு நல்ல மனிதர், எந்த கெட்ட பழக்கமே அவர்கிட்ட கிடையாது, ரொம்ப நல்ல மனிதர். அப்ப அந்த ஊர்ல உள்ள அரசன் அந்த நல்ல மனிதரை பற்றி கேள்விப்படுறாரு. இப்படி ஒரு நல்ல மனிதரா, எந்த கெட்ட பழக்க வழக்கமும் இல்லையா, எந்த தீமையான காரியங்களும் அவர்கிட்ட இல்லையா, அப்ப அவரை நம்ம வந்து சோதிச்சு பார்த்துருவோம், அவருக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட பழக்கத்தை உண்டாக்கிடுவோம் அப்படின்னு இந்த அரசர் முடிவு பண்ணி அவரை அழைக்கிறார். அழைச்சி அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க எந்த கெட்ட பழக்கத்திலையும் ஈடுபட மாட்டீங்களா? மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, நீ உயிர் வாழணும். அரசன் சொல்றாரு, நீ உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் மூன்று தீமைகளில் ஒன்றை நீ கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்று மூன்று குற்றமான செயல்களை காட்டுறாரு. அதுல ஒண்ணு, ஒரு மனிதரை கொலை செய்ய வேண்டும். ஒரு மனிதரை காட்டி இந்த மனிதரை நீங்க கொலை செய்யணும் அப்படின்னு காட்டுறாரு. இன்னொன்னு, ஒரு பெண்ணை முன்னிறுத்தி இந்த பெண்ணிடத்துல தவறான நடவடிக்கையில ஈடுபடணும் அப்படின்னு ரெண்டாவது. மூன்றாவது, இது ரெண்டு இல்லைன்னா மூன்றாவது மது அருந்து கொள்ளுங்க, மது குடிச்சிங்க அப்படின்னு மூன்று காரியம், கெட்ட மூன்று காரியத்தை முன்னிறுத்துறார். அப்ப அந்த நல்லடியாரு, அந்த நல்ல மனுஷர் என்ன பண்றாரு, ஒரு மனிதரை கொலை செய்யறதுங்கிறது மிகப்பெரிய பாவம், அந்த பாவத்தை நான் செய்ய விரும்பல. ஒரு பெண்ணிடத்துல தவறான முறையில ஈடுபடுவதுங்கிறது மிகப்பெரிய குற்றம், அதையும் நான் செய்யல. இந்த ரெண்டு குற்றத்தையும் ஒப்பிடும் பொழுது மது எவ்வளவோ தேவலை, ரெண்டு இது மிகப்பெரிய பாவத்தை செய்யறதுக்கு சின்ன பாவமாக நான் மது குடிச்சுக்கிறேன் அப்படின்னு மதுவை குடிக்கிறார். மது குடிச்சு போதை அதிகமாகி புத்தி பேதலிச்சு போய் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண்ணிடத்துல தவறான நடவடிக்கையில ஈடுபட ஆரம்பிக்கிறார். மதுவை குடிச்சுவிட்டு அந்த பெண்ணிடத்துல தவறான நடவடிக்கையில ஈடுபட்டார். பக்கத்தில் இருந்த ஒரு மனிதரை கொலை செய்யணும்னு சொன்னார்ல, அந்த மனிதரையும் கொலை செய்து விடுகின்றார். எதனால? போதை அருந்துவதற்கு முன்பு இவையெல்லாம் பெரும் பாவம் என்று சொன்ன அதே மனிதர் போதையை உட்கொண்டதனுடைய விளைவு, அருந்தியதனுடைய விளைவு, குற்றங்கள் அவருக்கு குற்றமாக தெரியவில்லை, பாவமாக தெரியவில்லை. அந்த காரியங்களை அவர் செய்து விடுகின்றார். இதன் மூலம் அந்த கதையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவன் கொலை செய்வதை காட்டிலும், ஒருவன் விபச்சாரத்தில் ஈடுபடுவதை காட்டிலும் மதுவை அருந்தினான் என்று சொன்னால் இந்த நாட்டுக்கும் சமூகத்திற்கும் மிகப்பெரிய தீங்கை இவைகள் ஏற்படுத்திவிடும் என்று அந்த கதையினுடைய சுருக்கம் மிக அற்புதமாக அமைந்திருக்கும். இன்னைக்கு அதுதானே நிதர்சன உண்மை. தன்னுடைய தான் பெற்றெடுத்த மகளை தன்னுடைய மனைவி என்று தவறான நடத்தையில ஈடுபட்ட சம்பவங்கள் நம்முடைய மாநிலத்தில் நடந்ததை நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கிறோம், செய்தித்தாள்களில் நம்ம படிக்கிறோம். இது எதை காட்டுகின்றது? ஒரு மனிதன், ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பாதுகாவல் யார் என்றால் தன்னுடைய தந்தை தான். தந்தையை காட்டிலும் வேற உறவு சொல்ல முடியுமா? தந்தையை காட்டிலும் வேற எந்த உறவையும் சொல்ல முடியாது. பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதுகாப்பு உடைய தந்தையே மதுவை குடிச்சனால மனைவி யார் மகள் யார் என்று தெரியாமல் தவறான நடத்தையில ஈடுபடுகின்றார், மகளையே கெடுத்து விடுகின்றார். கதறாங்க அந்த புள்ள, பா நான் உன்னுடைய மனைவி இல்லப்பா, நான் உன் குழந்தைப்பா, நீ பெற்றெடுத்த நான் மகள்பா, என்னை நீ நெருங்காத, தவறான எண்ணத்துல நீ என்னை பார்க்காத என்று துடி துடிக்கிறார். அந்த மகள் கண்ணீர் சிந்துகின்றார். அது அவருடைய கண்ணுக்கு புலப்படல. மகளையே, தான் பெற்ற மகளையே அடைகின்றார். போதை தெளிகின்றது. போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹா மனைவின்னு நினைச்சு நான் பெற்றெடுத்த மகளையே கெடுத்துட்டனே, கற்பழிச்சிட்டனே என்று அவர் தற்கொலையும் செய்து கொள்கின்றார். இது நடந்தது, தமிழக மாநிலத்தில் நடந்தது. இதே போல பரவலாக நடக்குதா இல்லையா?
இன்னைக்கு நல்ல காரியங்களுக்கும் கெட்ட காரியங்களுக்கும் ட்ரிங்க்ஸ்ன்னு எடுத்துக்கிறாங்க. ஆவுனா நல்ல காரியமா ட்ரிங்க்ஸ், கெட்ட காரியமா ட்ரிங்க்ஸ். இதன் மூலம் சமூகத்திற்கு ஏதாவது நன்மை இருக்குதா? மது குடிப்பதன் மூலம் ஏதாவது நம்முடைய உடலுக்கும் சரி அல்லது சமூகத்திற்கும் சரி ஏதாவது நன்மைகள் இருக்கின்றதா? ஒரு நன்மை இருக்கின்றதுன்னு காட்ட முடியுமா? நன்மைகளே கிடையாது. தீமைகள் தான் இந்த போதை வஸ்துகளின் மூலம் அதிகம் இருக்கின்றது. அதை புரியாம இன்றைக்கு இளைஞர்களும் சரி, வேலைக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, நடுத்தர வயதை அடைந்தவர்களும் சரி, சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வேலையெல்லாம் ரொம்ப கடினமான வேலை பாய், அதனால 2 மடக்கு உள்ள விட்டாதான் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். இன்னும் சொல்ல போனா வேதனைக்குரிய விஷயம், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும்ல, இந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பேர் ஒரு பேரா தான் இருக்கும். இந்த மதுவுக்கு தான் ஊறப்பட்ட பேரை வச்சுக்கிறான். மதுன்னு ஒரு பேரு, அது டீசெண்டாக சொல்றதுக்கு மது, சாராயம், தண்ணி அடிப்போமா, ஒரு பெக்கு போடுவோமா, இதெல்லாம் மதுவுக்குள்ள பேரு. ஒரு ஆஃப் ஒன்று, ஃபுல்லு ஒன்று, குவாட்ரு ஒன்று. இன்னும் மாறி போய் இவங்க எப்படிலாம் இந்த மதுவை பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜி மருந்து சாப்பிடுவோமா அப்படிங்கிறாங்க. என்ன மருந்துனா என்னவா? மதுவா. மது உனக்கு மருந்தா? உனக்கு அத தீமை இருக்குது, உன் உடம்பை கெடுக்கக்கூடியது, அது மருந்து சாப்பிட்டா சரியா போயிடும் அப்படின்னு மதுக்கு மருந்துன்னு பேர் வைக்கிறான்னா இவன் இந்த போதை வஸ்துகளுக்கு எவ்வளவு அடிமையாக போய் கிடக்கிறான். சிந்திக்கணுமா இல்லையா? அவ்வளவு பெரிய மிக மோசமான காரியங்கள் இந்த போதை வஸ்துகளை பயன்படுத்துறது. அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கின்றது, எந்த போதை வஸ்துகளையும் உட்கொள்ளக்கூடாது. ஒருவர் முஸ்லிமாக ஆகிவிட்டாரேயானால், முஸ்லிமாக தன்னுடைய வாழ்க்கை நெறியை துவங்கி விட்டாரேயானால், அவரிடத்துல புகையிலையாகவோ மதுவாகவோ கஞ்சாவாகவோ எந்த விதத்திலேயுமே போதை பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. சிறிய போதை பெரிய போதை எதுவுமே இருக்கக்கூடாது. குல்லு முஸ்கிரின் ஹராம். அனைத்து விதமான போதைகளும், சிறியது பெரியது என அனைத்து விதமான போதையும் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கின்றது என்று அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் எடுத்து சொல்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன இந்த விஷயத்தை இன்னைக்கு சமூக மக்கள் இந்த போதையினால் இளைஞர்களும் பல மனிதர்களும், குறிப்பாக சொல்ல போனா இன்னைக்கு பெண்களிடத்திலையுமே இந்த போதை பழக்க வழக்கம் வருகின்றது.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனான்னு சொல்றாங்க. அது என்ன சாராயத்துல கள்ளச்சாராயம் நல்ல சாராயம்னு ஒன்று இருக்குதா? சாராயத்துல சாராயமே கேடுத்தான், இதுல கள்ளச்சாராயம் குடித்து சாவான். அப்படின்னா என்ன? கவர்மெண்ட் அரசாங்கம் வித்தா நல்ல சாராயம், விற்கலைன்னா கள்ளச்சாராயம். எல்லா சாராயமும் கள்ளச்சாராயம் தான், எல்லா மதுவும் உடலுக்கு கேடுதான். அப்ப இதை தடுக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியாளர்கள், நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த அதிகாரத்தில் வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கங்கள் தடுக்கணுமா இல்லையா? தடுக்கிறது இல்லை. இந்த போதையினால் பல குடும்பங்கள் சீரழிகின்றது. இந்த போதையினால் பல குடும்பங்கள் நாசமாக போகின்றது. சமூகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக அமைகின்றது. பல உயிர்கள் பலி போகின்றது. அதனால் இனி இந்த போதையினால் வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு தேவையில்லை என்று அரசாங்கம் சொல்கின்றதா? சொல்றது இல்லை. உயிர் போனாலும் பரவாயில்லை, குடும்பங்கள் நாசமா போனாலும் பரவாயில்லை, மதுவினால் எங்களுக்கு வருமானம் வந்தால் போதும் என்ற நிலை நீடித்து கொண்டே இருக்கின்றது. அதனால தான் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு கவிஞர் கூட சொல்லுவார், திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களே. அந்த மாதிரி போதை குடிக்கிறவன்ட்ட போய் நம்ம தெளிவுபடுத்தணும். அவனா திருந்துற வரைக்கும் மதுவை ஒழிக்க முடியாது. அதனால தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இந்த அமைப்பு இந்த விஷயத்தை கையில் எடுக்கின்றது. போதை ஒழிப்பு பிரச்சாரம், போதை ஒழிப்பு பேரணி என்று இந்த ஒரு ஆகச் சிறந்த தலைப்பில் ஒரு பேரணி ஒன்றை நடத்துவோம், தமிழகம் முழுவதும் நடத்துவோம் என்கின்ற ரீதியில தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல போதையினால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள், போதையினால் ஏற்படக்கூடிய தீமைகள், இவைகளை பற்றி தெளிவாக பிரச்சாரமாக மக்களுக்கு புரியும் விதமாக, அவர்களை அந்த தவறிலிருந்து அப்புறப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஊர்களிலும் நடைபெற்று கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை 4:30 மணிக்கு நாகூர்லேயும் இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரம் நடைபெற இருக்கின்றது. அதே போல வரக்கூடிய 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கீழ்வேலூரிலேயும் போதை ஒழிப்பு பிரச்சாரம் பேரணி நடைபெற இருக்கின்றது. இதை நடத்துறதுக்குரிய காரணம், எங்களுக்கு இதை நடத்தினது அவசியமா கிடையாது. நடத்துறதுக்குரிய காரணம் எல்லா மக்களும் இதிலிருந்து விடுபடணும், இந்த போதையிலிருந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த நன்னோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த ஜமாத், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த அமைப்பு கையில் எடுக்கின்றது. கையில் எடுத்து இதை பிரச்சாரமாக, பேரணியாக பல ஊர்களில் நடத்தி கொண்டு இருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக நம்ம மாவட்டத்திலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் நடைபெற இருக்கின்றது. அதை உங்களுக்கு கருத்தாக சொல்லிக்கிட்டு, செய்தியாக சொல்லிக்கிட்டு, வாய்ப்புள்ள சகோதரர்கள் இன்று நடைபெறக்கூடிய நாகூரிலே நடைபெறக்கூடிய இன்று மாலை 4:30 மணிக்கு அந்த பேரணியில் அவசியம் கலந்துங்க, சகோதர சகோதரிகள் கலந்துங்க. 30ஆம் தேதி நடைபெறக்கூடிய கீழ்வேலூர்லையும் நீங்கள் கலந்துங்க. இதன் மூலம் இத்தனை நபர்கள் போதைக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்று போதை அருந்தக்கூடியவர்களுக்கு தெளிவாகும். இத்தனை பேர் இருக்கிறாங்களா, இத்தனை முஸ்லிம்கள்லாம் இருக்கிறாங்களா, இந்து மக்கள்லையும் போதை அருந்தாவங்க இருக்கிறாங்களா, கிறிஸ்தவ மக்கள்லையும் போதை அருந்தாதவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த போதையை நம்ம உட்கொள்ள வேணாம் என்று அதன் மூலம் மாற்றம் அடையவங்க இருப்பாங்க. கூட்டம் நிறையா இருக்கிறத பார்த்துட்டு, போதைக்கு எதிராக இருக்கிறவங்கள பார்த்துட்டு, சரி இதன் மூலம் நம்ம மாற்றம் அடைஞ்சுப்போம், சரி நம்ம இப்படி போயிட்டோம், நம்முடைய வருங்கால பிள்ளைகளையாச்சும் இந்த போதை வஸ்துகளிலிருந்து பாதுகாத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிவாய்ப்பாக அமையும். அதை கருத்தில் கொண்டு இந்த போதையினால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை அனைவரும் நாம் விளங்கி இந்த போதையிலிருந்து வெளியேறக்கூடியவர்களாக, விலகக்கூடியவர்களாக, போதை இல்லா சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.